முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நோயாளி ஒருவருக்கு வயிற்றுப் பகுதியில் ஏற்பட்ட துவாரத்தை அடைத்து அரிய வகை அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதனால் பூரண குணமடைந்த நோயாளி எந்த செலவுமின்றி இந்த சிகிச்சை கிடைத்தமைக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சம் நெகிழ நன்றி தெரிவித்துக் கொண்டார். ஏழை எளிய மக்களும் உயர்தர சிகிச்சைகளை கட்டணமின்றி பெறும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் ஒன்றை செயல்படுத்தி வருகிறார். இத்திட்டம் ஏழை மக்களின் உயிரை காக்கும் திட்டமாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த சேவக பெருமாள் என்ற ஐம்பது வயது நபர் நுரையீரல் பாதிக்கப்பட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டதில் வயிற்று பகுதியில் உள்ள முக்கிய உறுப்பு ஒன்றில் இடதுபுறத்தில் ஓட்டை இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அவருக்கு அரிய வகை அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் முடிவு செய்தனர். அதன்படி ஒரு பக்கத்தில் உள்ள நுரையீரலை சுருங்க செய்து மற்றொரு நுரையீரல் வழியாக மயக்க மருந்து செலுத்தப்பட்டு மார்பகத்தின் பக்கவாட்டில் நுண்துளையிட்டு அதன் மூலம் மார்புக்கூட்டினுள் ஏறியிருந்த பெருங்குடல் மற்றும் இரைப்பை திரும்ப வயிற்றுக்குள் தள்ளி சரி செய்யப்பட்டது. வயிற்று பகுதியில் இருந்த ஓட்டையும் அடைக்கப்பட்டது. இதனால் உணவு செரிமானம் ஆகாமலும் தொடர்ந்து வாந்தியாலும் அவதிப்பட்டு வந்த சேவக பெருமாள் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் மூலம் குணமடைந்து தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளார். இதனால் மிகவும் மகிழ்ச்சியடைந்துள்ள அவர் தனக்கு மறுவாழ்வு தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சம் நெகிழ நன்றி தெரிவித்தார்.
எல்லா சௌகரியமும் நல்லா ஓலை செஞ்சு நல்லா மருந்து மாத்திரை சாப்பிட்டு ஆப்ரேஷன் பண்ணி நல்லா இப்போ ஒன்றுமே எனக்கு ஒரு இதுவும் இல்லை, நல்லா இருக்குது. காப்பி திட்டத்தில் எனக்கு நல்ல ஓலை நல்லா சௌகரியம் பண்ணி தந்துட்டாங்க. எனக்கு எந்த இதுவுமே இல்லை, எனக்கு நல்ல ஓலை வந்துச்சு, ஒரு வலி கிலி ஒன்றும் இல்லை, நல்ல ஓலை இருக்குது. இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லை.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அதிநவீன மருத்துவ உபகரணங்களை வழங்கியுள்ளதால் இதுபோன்ற அறுவை சிகிச்சைகளை எளிதில் செய்ய முடிவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த மாதிரியான ஆப்ரேஷன் முன்பெல்லாம் திறந்த ஆபரேஷனாக மிக நீண்ட நாட்கள் மருத்துவமனையில் இருந்து தங்கி பார்க்க வேண்டிய சிகிச்சையை நுண்துளை மூலமாக செய்துள்ளோம். மாண்புமிகு அம்மாவினுடைய காப்பீட்டுத் திட்டத்தின் பலனாக அதற்கு தேவையான கருவிகளை எல்லாம் நாங்கள் வாங்கி இந்த சிகிச்சையை இந்த நோயாளிக்கு முற்றிலும் இலவசமாக செய்துள்ளோம். இந்த ஆப்ரேஷன் தனியார் மருத்துவமனைகளில் செய்ய வேண்டுமானால் குறைந்தபட்சம் இரண்டு லட்சம் ரூபாய் செலவாயிருக்கும். இந்த விவசாய கூலியான இந்த பெரியவருக்கு அம்மாவினுடைய காப்பீட்டுத் திட்டத்தின் மூலம் நாங்கள் இலவசமாக செய்ததில் மிக்க மகிழ்ச்சியும் அம்மாவிற்கு கோடான கோடி நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.